நம்ம தரிசனம் பண்ண போகிற mahan பேர் pazhani sadhu swamigal. sadhu swamigal சொல்கிறார், பாலபிஷேகம் பண்ணு, உனக்கு புத்திர செல்வத்தை அவன் கொடுப்பான் அப்படிங்கிறார். சாமி தாராளமாக நான் பண்ணுறேன் சாமி, நான் பண்ணுறேன் சாமி. நான் சொல்கிற பாலபிஷேகம் எப்படிப்பட்டது தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். கடவுளுக்கு நாம் ஒன்று செய்தால் அந்த கடவுள் நமது பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது ஐதீகம், ஒரு நம்பிக்கை அது. இந்த pazhani murugan எப்படிப்பட்டவன் தெரியுமா? நீ ஒன்று கேட்டால் அவன் ரெண்டாக கொடுப்பான், நீ ஒரு குழந்தை கேட்ட அவன் ரெண்டு குழந்தையாக கொடுத்துருக்கான் அப்படின்னு pazhani sadhu swamigal சொல்கிறாராம். Guruve Saranam நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற mahan பேர் pazhani sadhu swamigal. pazhani நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். அறுபடை வீடுகளில் மூன்றாவது திருத்தலமாக போற்றப்படுகிற திருத்தலம் pazhani. தமிழகத்தில் அதிக வருவாய் கொண்ட திருத்தலம் அப்படின்னா pazhani. pazhani யில் dhandayudhabani, தண்டம் அப்படின்னா கோல், அந்த தண்டத்தை ஏந்திய நிலையில் காணப்படக்கூடிய முருகப்பெருமான் dhandayudhabani. நம்ம அத்தனை பேரும் pazhani யை பெரும்பாலும் தரிசனம் பண்ணியிருப்போம். இந்த pazhani malai அப்படிங்கிறது அந்த முருகப்பெருமான் நவபாஷாணத்தினால் ஆனவர். அதனால் அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்றது, அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த நீரை பிரசாதமாக எடுத்துக்கொள்வது, பாலை பிரசாதமாக சாப்பிடுவது, பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக சாப்பிடுவது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய உடல் நோய்களை போக்க வல்லது. இதெல்லாம் எத்தனையோ காலத்தில் நிரூபணம் ஆயாச்சு. இந்த pazhani மலையில எண்ணற்ற சாதுக்கள், எண்ணற்ற சித்தர்கள் பல காலமாக வாழ்ந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட மகான்கள்ல ஒரு முக்கியமானவர் சாது சுவாமிகள்னு பேர். இந்த சாது சுவாமிகள் பார்த்தீங்கன்னா இப்பதான் ஒரு ஆயிரத்து தொள்ளாயிரம் துவக்கத்துல இந்த மகானுடைய காலம். இந்த mahan என்ன பண்ணுவார், தினமும் காலங்கார்த்தால அந்த pazhani யில dhandayudhabani சுவாமிக்கு நட திறக்கிற போது, இப்போ ஒரு அஞ்சரை மணிக்கு விடிகால நட திறக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், கோவில் சந்நிதி திறக்கிறாங்கன்னா இவர் அஞ்சரை மணிக்கு கரெக்டாக முன்னாடி இருப்பார். சாது சுவாமிகள் மேலே போயிடுவார். மேலே மலைக்கு மேலே ஏறி போய் முருகனுக்கு முன்னாடி உட்காந்துருவார். அந்த murugan முன்னாடியே உட்கார்ந்துருப்பார். வேற எதுவும் கிடையாது இவருக்கு வேலை. அந்த முருகனுக்கு அபிஷேகம் நடக்கிறத பார்ப்பார், அலங்காரத்தை பார்ப்பார், முருகனுடைய நாமத்தை சொல்லி கொண்டிருப்பார், வருகின்ற முருகனடியார்களோடு முருகப்பெருமான் பெருமைகளை பற்றி சொல்லி கொண்டிருப்பார். காலையில் ஆரம்பிச்சு ராத்திரி அந்த ஆலயத்தினுடைய நடை சாற்றுகிற வரை, அதாவது கோவில் நட மூடுகிற வரைக்கும் மலைக்கு மேலேயே இருப்பார் சாது சுவாமிகள்.
நட சாத்தின பிறகு கோவிலில் நம்ம இருக்கக்கூடாது. கிளம்பி நம்ம இடத்துக்கு வந்துடணும், கீழே வந்துடணும், இல்லை ஏதான ஒரு இடத்துல நம்ம தங்கணும். சுவாமிகள் அங்கிருந்து புறப்பட்டு வருவர். நட சாத்தி முடித்த உடனே ராத்திரி கீழே இறங்கி வருவர். இப்படி மலைக்கு கீழே இறங்கி வருகிற போது சுவாமிகள் கண்களில் ஜலம் ஆறாக பெருகும், அழ ஆரம்பிப்பார். அவர் கூட வரக்கூடிய பக்தர்கள், முருகனடியார்கள் சாது சுவாமிகளை பார்த்துட்டு, என்ன சுவாமிகளை ஏன் அழறீங்க அப்படின்னு கேட்பாங்களாம். அப்ப சாது சுவாமிகள் சொல்லுவாராம், பாருங்க இந்த மாதிரி பக்தியை நம்மால நினைச்சு பார்க்க முடியுமான்னு பாருங்க. சாது சுவாமிகள் சொல்லுவாராம், இல்லடா இந்த முருகப்பெருமான இனிமே நான் தரிசனம் பண்ணணும்னா நாளைக்கு காலையில தான்டா தரிசனம் பண்ண முடியும் அப்படிம்பாராம். அப்படின்னா எந்த நேரமும் அந்த முருகப்பெருமானை தரிசித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முருகப்பெருமானின் திருவடிவத்திற்கு முன்னால் காணப்பட வேண்டும். இதுதான் அவருடைய ஆசை. ராத்திரி நடசாத்தி காலையில நட திறக்கிற வரைக்கும் இருக்கிற நேரம் கூட இந்த முருகப்பெருமானை பிரிந்திருக்க முடியாமல் அப்படிப்பட்ட ஒரு பக்தியில திளைச்சவர் இந்த சாது சுவாமிகள். இவர் கோவிலுக்கு மேலேயே பெரும்பாலும் இருப்பார்னு பார்த்தோம். அந்த சமயத்துல இவர் அங்க சாது சுவாமிகள் இருந்த சமயத்துல இந்த பழனியில நிர்வாக அறங்காவலராக இருந்தவர் முருகேச முதலியார் அப்படின்னு ஒரு அன்பர், பெரிய தனவந்தர், ஆன்மீக அன்பர், ரொம்ப முக்கியமான புள்ளியவர் பழனி பகுதியில். சுமார் இருபத்தைந்து வருடங்கள் இந்த முருகேச முதலியார் பழனி ஆலயத்தினுடைய நிர்வாக அறங்காவலராக இருந்திருக்கார். முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம், தங்க மயில் வாகனம் பண்ணி கொடுத்திருக்கார். pazhani மலையில விஞ்சு சொல்றோம் பார்த்தீங்களா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூணுல அந்த விஞ்சு இவர் தான் கொடுத்திருக்கார். இப்படி எக்கச்சக்கமான அருட்கொடைகளை பண்ணினவர் இந்த முருகேச முதலியார். ஆனா பகவான் எல்லா வளத்தையும் கொடுத்தான், காசை கொடுத்தான், பொண்ணை கொடுத்தான், பொருளை கொடுத்தான். ஆனா இவருக்கு என்ன தெரியுமா குறை? முருகேச முதலியாருக்கு குழந்தை செல்வம் கிடையாது. இந்த குழந்தை செல்வம் அவருக்கு கிடையாது. எவ்வளவு பெரிய ஏக்கம் பாருங்க. இந்த முருகேச முதலியார் ஒரு நாளைக்கு என்ன பண்றார், இந்த பழனி மலையில சாது சுவாமிகள் அமர்ந்திருக்கிற போது முருகப்பெருமானுக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்கார். அவர்கிட்ட வர்றார். வந்துட்டு அவரை வணங்கிட்டு பழனி முருகேச முதலியார் என்ன பண்றார், சாது சுவாமிகளை வணங்கிட்டு, சுவாமி எனக்கு ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லை, எல்லா வசதியும் கடவுள் கொடுத்துருக்கான், ஆனா குழந்தை செல்வம் இல்லை, நீங்க தான் எனக்கு ஏதான வழி சொல்லணும் அப்படிங்கிறார். சாது சுவாமிகள்கிட்ட சொல்றார். சாது சுவாமிகள் உடனே சொல்றார், நான் ஒன்று சொல்கிறேன், நீ செய்யறியா அப்படின்னு கேட்கிறார். சொல்லுங்க சாமி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் முருகேச முதலியார் சொல்கிறார். துர்கானே dhandayudhabani pazhani murugan, இவனுக்கு பாலால் அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற. பாலால் அபிஷேகம் பண்ணணும். இது என்ன பெரிய விஷயம்? பாலால் அபிஷேகம் பண்ணுறதுங்கிறது என்ன பெரிய விஷயம்? ஒரு குடம் ரெண்டு குடம் பால் வாங்கிட்டு போனால் முடிஞ்சு போச்சு. முருகப்பெருமான் சின்ன வடிவம் தான். ஒரு குடம் ரெண்டு குடம் பால் அபிஷேகம் பண்ணாலே பால் அபிஷேகம் பூர்த்தி ஆச்சுன்னு அர்த்தம். அது அப்படிதான் நம்ம நினைப்போம். சாது சுவாமிகள் சொல்றார், பால் அபிஷேகம் பண்ண உனக்கு புத்திர செல்வத்தை அவன் கொடுப்பான் அப்படிங்கிறார். சாமி தாராளமாக நான் பண்றேன் சாமி, நான் பண்றேன் சாமி முருகேச முதலியார் சொல்றார். அப்ப சாது சுவாமிகள் சொல்றார், நான் சொல்ற பால் அபிஷேகம் எப்படிப்பட்டது தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். முருகேச முதலியார் கேட்கிறார், சொல்லுங்க சாமி, நான் எப்படிப்பட்ட பால் அபிஷேகம், நான் எப்படி பண்ணணும் சொல்லுங்க அப்படிங்கிற. சாது சுவாமிகள் சொல்றாராம், இந்த முருகப்பெருமானுக்கு பாலால் அபிஷேகம் பண்ணினா அந்த பால் கருவறை முழுவதும் வழிந்து இன்ன பிற மண்டபங்களுக்கும் பரவி இந்த ஆலயத்தின் பிரகாரங்களுக்கும் பரவி அந்த பாலானது மலையில் இருந்து கீழே வழிய வேண்டும் அப்படிங்கிற. யோசிச்சு பாருங்க, ஒரு நம்ம பண்ற பால் அபிஷேகம் கருவறையில சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த பால் ஓடி அப்படியே கோமுகம் வழியா வெளியில போடும். ஆனா இந்த பால் வழிந்து மண்டபத்துக்குள்ள வரணும், பிரகாரத்துக்குள்ள போகணும், இந்த ஆலயம் முழுவதும் பரவணும். அதன் பிறகு மலைப்பகுதி எங்கும் அந்த பால் மழை போல விழணுமா. அப்படின்னா மழை மட்டும்தான் சாத்தியம். மழை பெஞ்சதுன்னா அப்படிதானே பிரகாரம் முழுக்க ஓடும், மண்டபம் முழுக்க ஓடும், வெளியிலையும் மழை தண்ணி ஓடும். அப்படின்னா எத்தனை பால் குடங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணணும்? மலை முழுக்க பால் வழியணும்னு சும்மாவாது. ஒரு பத்து குடம் நூறு குடம் ஊத்துனா கூட போறாது, இரநூறு குடம் முந்நூறு குடம் ஊத்துனா கூட போறாது. குடம் குடமாக அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நம்மளா இருந்தால் என்ன சொல்லுவோம்? இந்த முருகேச முதலியார் இடத்துல நாம இருந்தோன்னு வச்சுக்கோங்க, ஐயோ அவ்வளோ பாலுக்கெல்லாம் நான் எங்கே போகிறது சாமி, நான் எங்கெங்கெல்லாம் போய் அவ்வளோ பாலை சேகரிப்பேன், அதுக்கு எனக்கு குழந்தை பிறக்காமல் இருந்தாலே பரவாயில்ல சாமி, பரவாயில்ல சாமி, நான் இப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு நம்ம சொல்லிவிடுவோம்.
ஆனால் இந்த முருகேச முதலியாரது பக்தி என்ன அப்படின்னா, தனக்கு குழந்தை பிறக்கணுங்கிறத விட இந்த முருகப்பெருமானுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாலபிஷேகத்தை செஞ்சு பார்க்கலாமே, சாது சுவாமிகள் தனது வாயால சொல்லியிருக்காரே, அதை நிறைவேற்றுகிற ஒரு பெரிய பேரு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு நினைச்சு பார்த்து சாது சுவாமிகள்கிட்ட சொல்ற, சாமி நான் பண்றேன் சாமி, நான் பண்றேன் சாமி பாலபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை தீர்மானிக்கிறார், ஒரு நேரத்தை தீர்மானிக்கிறார். இந்த நாளில் இத்தனை மணிக்கு இந்த முருகப்பெருமானுக்கு குடம் குடம் குடமாக பாலபிஷேகம், அந்த பால் முழுக்க மலையிலிருந்து வழிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த தேதியை ஒத்துக்கிறார். ஒரு தேதியை சொல்லிடுறார். பழனியை சுற்றி இருக்கிற அத்தனை கிராமங்களுக்கும் தனது பணியாளர்களை அனுப்பி இந்த நாளில் இத்தனை மணிக்கு எத்தனை குடம் பால் இருந்தாலும் மலைக்கு வரணும் அப்படின்னு ஏற்பாடு பண்றார். குறிப்பிட்ட நாளில் குடம் குடம் குடமாக பழனி மலையில பால் சேர்ந்து விட்டது. பழனி மலையா அல்லது பால் மலையா என்று சொல்கின்ற அளவுக்கு அத்துணை குடங்கள் பால் சேர்ந்து விட்டது. அன்றைய தினம் அந்த முருகப்பெருமானுக்கு விசேஷமான பாலபிஷேகம். இதை ஏற்பாடு செய்தவர் பழனி சாது சுவாமிகள். இதை நிறைவேற்ற காத்திருப்பவர் முருகேச முதலியார். அபிஷேகம் பண்றாங்க. அபிஷேகம் பால் ஊத்துக்கிட்டே இருக்காங்க. அங்க இருக்கிற பூஜகர்கள் எத்தனை குடம் வருகிறதோ ஊற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த காட்சிகளை கண் கொட்டாமல் தரிசித்து கொண்டிருக்கிறார்கள் பழனி சாது சுவாமிகளும் முருகேச முதலியார் குடும்பம். அன்றைய தினம் கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த காட்சிகளை தரிசித்து கொண்டிருக்கிறார்கள். சாது சுவாமிகள் என்ன சொன்னாரோ அதன்படி அந்த பாலானது வழிந்து ஆலயம் முழுக்க பரவி மலை முழுக்க அந்த பாலானது வழிந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் முடிஞ்ச பிறகு அர்ச்சகர்கள் அந்த முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்து ஆரத்தி செய்கிறார்கள். இப்ப சாது சுவாமிகள் சொல்றாராம் முருகேச முதலியாரை பார்த்துட்டு, அப்பா உனது பிரார்த்தனையை முருகப்பெருமான் நிறைவேற்றி விடுவான், கவலைப்படாத அப்படின்னு சாது சுவாமிகள் சொல்கிறாராம். முருகேச முதலியாருக்கு ஒரு சந்தோஷம். இந்த முருகேச முதலியார் எப்படிப்பட்டவர்னா, குழந்தை பிறக்கிறதோ இல்லையோ, இந்த முருகப்பெருமானுக்கு இப்பேற்பட்ட ஒரு அபிஷேகத்தை நமது காலத்துல நாமே முன்னின்று செய்வதற்கு ஒரு ஏற்பாட்டை இந்த சுவாமிகளும் கொடுத்திருக்கார், அந்த dhandayudhabani சுவாமியும் கொடுத்திருக்கார்னு ஒரு சந்தோஷம் அவருக்கு. அபிஷேகம் முடிஞ்சது, பிரசாதம் வாங்கினார், குடும்பத்தோட வீட்டுக்கு வந்துட்டார். ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு முருகேச முதலியாருடைய மனைவி கருத்தரிக்கிறார்.
கடவுளுக்கு நாம் ஒன்று செய்தால் அந்த கடவுள் நமது பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது ஐதீகம், ஒரு நம்பிக்கை. அது நம்ம மனசுல இருக்கிற ஒரு நம்பிக்கை. அதாவது இதை நம்ம இப்படி பார்க்கக்கூடாது. கடவுளுக்கு இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கடவுள் நமக்கு அதை கொடுப்பார். அதாவது ஒரு பண்ட மாற்று, ஒரு ப்ராடக்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ற மாதிரி பார்க்கக்கூடாது. ஒரு உள்ளார்ந்த பக்தியோடு கடவுளுக்கு நாம் எதை சமர்ப்பித்து பிரார்த்தித்து கொண்டாலுமே நமது பிரார்த்தனையை கடவுள் நிச்சயம் நிறைவேற்றுவார். இதுதான் நமது சனாதன தர்மத்தோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இதுதான் அசைக்க முடியாத நம்பிக்கை. நான் செஞ்ச murugan செய்வான் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா? அப்படித்தான் அவர் பண்ணினார். அந்த முருகப்பெருமானும் என்ன பண்ணினா, அவரது குரலுக்கு செவி சாய்த்து விட்டார். அவருடைய மனைவி கருத்தரித்திருக்கிறாள். உரிய காலத்துல, அதாவது பிரசவ காலத்துல, பிரசவம் நிகழ வேண்டிய காலத்துல காலத்துல மனைவி பிரசவம் நடக்கிறது. ரெட்டை குழந்தை பிறக்கிறது. சண்முக வடிவேல், கந்தசுவாமி, அந்த ரெண்டு ஆண் குழந்தைகளுக்கும் இதுதான் பேரு. சண்முக வடிவேல், கந்தசாமி, ரெண்டு குழந்தை பிறக்கிறது. அதாவது இவர் எதிர்பார்த்தது ஒரு குழந்தை, ஒரு குழந்தை எதிர்பார்த்தார். ஆனா ரெண்டு குழந்தை கிடைச்சிருக்கு. இவருக்கு ரெண்டு குழந்தை பிறந்த உடனே சந்தோஷம் தாங்க முடியல. யாரு? முருகேச முதலியாருக்கு. இந்த முருகேச முதலியார் என்ன பண்றார், இந்த தகவல் தெரிந்தவுடனே நேர pazhani sadhu swamigal கிட்ட போயிட்டு இந்த தகவலை அவரிடம் சொல்றார். சாமி, உங்ககிட்ட நான் பிரார்த்தனை பண்ணினேன், நீங்க முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ண சொன்னீங்க, பாலபிஷேகம் பண்ணினேன், எனக்கு ரெண்டு குழந்தை கிடைச்சிருக்கு சாமி அப்படின்னு சுவாமிகளிடம் தனது சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார். சுவாமிகள் சொல்றாராம், இந்த pazhani murugan எப்படிப்பட்டவன் தெரியுமா? நீ ஒன்று கேட்டால் அவன் ரெண்டா கொடுப்பான், நீ ஒரு குழந்தை கேட்ட அவன் ரெண்டு குழந்தையா கொடுத்துருக்கான் அப்படின்னு pazhani sadhu swamigal சொல்றாராம். அது சொன்ன உடனே அத்தனை பூரிப்பவருக்கு, யாருக்கு? முருகேச முதலியாருக்கு. அந்த முருகேச முதலியார் அடுத்து கேட்கிறார் சாது சுவாமிகள்கிட்ட, சாமி, இந்த முருகனுக்கு நான் ஏதானு செய்யணும்னு ஆசைப்படுறேன், நான் என்ன செய்யறதுன்னு அடுத்து கேட்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லாஜிக் என்ன அப்படின்னா, இப்போ நம்மலாம் எப்படி இருக்கோம்? நம்ம வீட்டில் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னா ஒரு சுவாமிகிட்ட வேண்டிப்போம். நம்ம தெருவில் இருக்கிற ஒரு பிள்ளையார் இல்லை காமாட்சி, யாரான ஒரு தெய்வத்திட்ட வேண்டிப்போம்.
என் பையனுக்கு வேலை கிடைச்சதுன்னா உனக்கு நான் அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிப்போம். வேலை கிடைக்கும், அபிஷேகம் பண்ணுவோம், முடிஞ்சு டீல் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆனால் இங்கே பாருங்க, முருகேச முதலியாரோட கதையை பாருங்க. இவர் பால் அபிஷேகம் முதல்ல பண்ணிட்டார், குடம் குடமாக பண்ணிட்டார். எத்தனையோ குடம், ஆயிரக்கணக்கான குடங்கள் பால் அபிஷேகம் முடிஞ்சு போச்சு. குழந்தை பிறந்தாச்சு, முடிஞ்சு போச்சு இல்லையா? ஆனாலும் அவருக்கு ஆசை, இந்த முருகனுக்கு இன்னும் ஏதான செய்யணும்னு. அப்போ சொல்றாராம் சாது சுவாமிகள், ஏண்டா நீ கொடுத்து தான் அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு பொருள் தேவையா அப்படிங்கிறாராம். எவ்வளோ உண்மை பாருங்க. கடவுள் தான் நமக்கு கொடுக்குறாரு, கடவுள் தான் நமக்கு கொடுக்குறார். பலவிதமான வளங்களை கொடுக்கிறார், பலவிதமான உணர்வுகள் கொடுக்கிறார், நல்ல சிந்தனைகளை கொடுக்கிறார். கடவுளுக்கு நம்ம ஏதானு கொடுக்க முடியுமோ? நீ கொடுத்து அவனுக்கு என்னடா ஆக போகிறது அப்படின்னு சாது சுவாமிகள் கேட்கிறாராம். இல்லை சாமி, எனக்கு ஆசை, முருகனுக்கு வேற ஏதானும் செய்யணும்னு ஆசைன்னு சொன்ன உடனே இப்போ சொல்கிறாராம் சாது சுவாமிகள், நீ என்ன பண்ண, ஒரு தங்க தேர் பண்ணி கொடு முருகனுக்கு அப்படிங்கிறாராம். எல்லாமே திங்க் பிக்குன்னு சொல்லுவோம் நம்ம, அதாவது பெருசாக உயர்ந்ததாக நம்ம சிந்திக்கணும்னு சொல்லுவோம். இந்த பழனி சாது சுவாமிகள் பாருங்க, முருகனுக்கு அபிஷேகமாக கிராண்டு, மலையிலேருந்து பால் வழியணும். நீ ஏதான முருகனுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறியா, தங்கத்தேர் பண்ணி கொடு. தங்கத்தேர் சாதாரணமாக எத்தனை கிலோ தங்கம் தெரியுமா அந்த தேரில் பயன்படுத்தி முருகேச முதலியார் தயார் செஞ்சார்? எண்பது கிலோ தங்கம். இன்னைக்கு தங்கத்தோட விலையை பாருங்க, எண்பது கிலோ தங்கம் என்ன விலைன்னு பாருங்க. அந்த முருகேச முதலியாரது பக்தி உள்ளமானது உங்களுக்கு புரியும். தங்கத்தேர் முதன் முதலாக பழனி மலைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கொடுத்தார் முருகேச முதலியார். எதுக்கு? ரெண்டு குழந்தை முருகப்பெருமான் கொடுத்தாங்கிற காரணத்தினால இந்த முருகப்பெருமானுக்கு நன்றி செலுத்த வேண்டும்ங்கிறதுக்காக பண்ணி கொடுத்தார். அந்த தேர் தான் இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது பழனியில. பழனி முருகப்பெருமான் ஆலயம்னு சொன்னாலே அங்கே என்ன விசேஷம் அப்படின்னா பஞ்சாமிர்தம் நம்ம சொல்லுவோம். அதை தவிர நவபாஷாண முருகன் சொல்லுவோம். அதுல இந்த தங்கத்தேரும் ஒன்று. இப்பேற்பட்ட சிறப்பான தங்கத்தேரை அன்னைக்கு பண்ணி கொடுத்தார் முருகேச முதலியார். அதே தேர்தான் இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல உள்ளத்தோடு நாம் செய்கிற எந்த ஒரு காரியத்திற்கும் பலன் உண்டு. நல்ல உள்ளத்தோடு பண்ணி கொடுத்தார் தங்கத்தேர். இன்றைக்கு தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த தங்கத்தேர். வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல விசேஷ தினங்கள் ஒன்று ரெண்டு நாட்கள் தவிர எல்லா நாட்களும் அந்த தங்கத்தேரானது ஓடுகிறது. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், முருகப்பெருமான்கிட்ட நம்ம ஒன்று கேட்டால் ரெண்டு கொடுப்பான். நம்ம உள்ளார்ந்த பக்தியோடு நமது நேர்த்திக்கடனை செலுத்தணும். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.